இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி, அரச ஊழியர்களுக்கான பண்டிகை கால முற்பணம் ரூபா 15,000 உயர்கிறது என்பதான செய்தியும் வெளியாகிறது. அரசாங்க அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முற்பண தொகையை ரூபா 15,000 உயர்த்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தாபன விதி கோவையின் தொடர்புடைய விதிகளை திருத்துவதற்கும் இது தொடர்பாக சுற்றறிக்கை வழிமுறைகளை வெளியிடுவதற்கும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அந்த வகையில் அது தொடர்பிலான அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அரசாங்க அதிகாரிகளுக்கு பண்டிகை கால முற்பணங்களை செலுத்துவது தொடர்பான தாபன விதிக்கோவையின் விதிகளின்படி தைப்பொங்கல், ரமலான், sinhala மற்றும் tamil புத்தாண்டு, வெசாக், தீபாவளி மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகை நிகழ்வுகளுக்கும் புனித யாத்திரைகளுக்கும், அதாவது ஸ்ரீபாத யாத்திரை மற்றும் ஹஜ் யாத்திரை போன்றவை தற்போது ஒரு அதிகாரிக்கு 10,000 முன்பணத்தை பெற முடியும். வட்டி இல்லாமல் 8 மாதாந்த தவணைகளில் அல்லது தேவைப்பட்டால் முன்னதாகவே மேற்படி முற்பண தொகையை வசூலிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மேற்படி பண்டிகை கால முற்பண தொகையை 15,000 அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இந்த செயற்பாடு இப்போது அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.